வன்னியரசு அவர்கள் விடுதலை சிறுத்தைகளுடைய மிக முக்கியமான ஒரு நிர்வாகி. அவர் பேசியது சர்ச்சையாக இருக்கிறது. மிக குறிப்பாக ஆணவ படுகொலை தொடர்பான ஒரு நிகழ்வு, ஆணவ படுகொலை தமிழகத்தில் நடந்து வருவதை கண்டிப்பதற்கான ஒரு நிகழ்வு. அதுல வந்து ராமரை குறிப்பிட்டு இது ராமாயணத்தில் நடந்திருக்கு, ராமரே இதை செய்திருக்கிறார், சம்பூகவதம் பத்தி பேசுறார் அவர். இது சர்ச்சையாக இருக்கிறது. நிறைய தலைவர்கள் ரியாக்ட் பண்ணியிருக்காங்க, உங்க முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை உட்பட. உங்களுடைய பார்வை என்ன இதுல?
இப்போ இதுலேருந்து வன்னியரசு ராமர் இருக்கிறத ஒத்துக்கிட்டார். ராமர் இருக்கிறது ஒரு நல்ல ஒரு ஒரு கேரக்டர், கடவுள். அதை கும்பிட்றவங்க பாதி பேர் வடநாட்டில் இருக்கிறவங்க எல்லாம் உண்மையிலே கும்பிட்றாங்க, நியாயத்தோடு கும்பிட்றாங்க, பகுத்தறிவோடு கும்பிட்றாங்க. வேணா வாழ்ந்த ஒருத்தர் இல்லை அப்படி போகலாமா, இல்லைன்னா அது வந்து இதிகாசம், அதை நம்ப வேண்டாம்னு சொல்கிறாங்களா? ஏதாவது ஒரு பக்கம் பேசணும்ல. ராமர் இருக்காருன்னு ஒத்துக்கிட்டிங்கன்னா ராமர் கோயிலிருந்து உண்மை, அது இடித்தது உண்மை உண்மை, பாபர் மசூதி கட்டினது கட்டினது உண்மை, அது கோர்ட்டு பாஸ் பண்ணது உண்மை, இது ஒரு பக்கம். ஆனால் அந்த ராமர் வந்து ஆணவ கொலையை அந்த காலத்துல பண்ணிட்டு இருந்தார், இது ஒரு கேரக்டர். இது எல்லாமே இதிகாசம், ராமர் வாழ்ந்ததே கிடையாது, ஒரு பொய் ஒரு இது புனையப்பட்ட ஒரு பெயர்னு அப்படின்னு திருமா திருமாவளவன் அடிக்கடி சொல்லுவார். அப்போது பொய்யான ஒருத்தர் வந்து ஆணவ கொலை பண்ணியிருக்காரா? கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். ஏன்னா இவங்க வேலை எல்லாமே என்னென்னா, எங்கெங்கெல்லாம் அவங்களுக்கு வேணுமோ அதை எடுத்துப்பாங்க, வேண்டாம் இடத்துல விட்டுருவாங்க. இப்போது ஆணவ கொலை வந்து மிகப்பெரிய ஒரு தலைவலியாக திமுக கூட்டணிக்கு வந்திருக்கு, திமுகவுக்கு வரல. திமுக அதை பற்றி அதை பற்றி கவலையப்படல. அவங்க யாருக்கு வந்திருக்குன்னா அவங்கள சப்போர்ட் பண்ணாங்க பாருங்க, இடதுசாரிகள், இந்த இடது கம்யூனிஸ்ட், வலது கம்யூனிஸ்ட், இவங்கெல்லாம் என்னன்னா எல்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னங்க நீங்கள்லாம் வந்து தலித்துக்காகவே வாழறவங்க, நீங்கள்லாம் உங்களை எதிர்த்து இப்படி பண்ணுறாங்களே, அப்படி பண்ணுறவங்க யார், எந்த சாதி? இப்போ வன்னியர் அடிக்கடி சொல்லுவார் இடைநிலை சாதி, இடைநிலை சாதின்னு. அப்போ கொன்னதெல்லாம் இடைநிலை சாதி தானே, சாதி தானே. அந்த இடைநிலை சாதியை பற்றி ஏன் திமுக ஒன்றும் பேச மாட்டேங்குது? அதை எதிர்த்து நீங்கள் ஏன் குரல் கொடுக்க மாட்டீங்க? அப்போ நீங்கள் ஆதரிக்கிறீங்களா? அப்படி ஆதரிக்கிற திமுகவுக்கு ஏன் ஆதரவு கொடுப்பீங்க அப்படின்னு நிறைய கேள்வி. அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, நல்லா கூடி லாட்ஜில் ரூம் போட்டு பேசி ஒரு பெரிய கள்ளத்துக்கு போட்டாங்க. ஆணவ கொலைக்கு வந்து தனி சட்டம் இல்லைங்க. அதனால தான் முதல்வர் ஸ்டாலின் கை கட்டப்பட்டு அவர் குமுறி குமுறி அழுகிறாரு. தனி சட்டம் மட்டும் இருந்தால் நாளை காலையில் எல்லாத்தையும் முடிச்சிடுவார். அப்போ அவங்க சொல்கிறத பார்த்தீங்கன்னா இந்த அந்த அஜெண்டா புரிஞ்சுக்கணும். எல்லாம் சேர்ந்து தனி சட்டம் ஒன்று வேணுங்க. தனி சட்டம் எதுக்கு வேணும்? ஒரு வழக்கறிஞராக கேட்குறேன், எதுக்கு வேணும் தனி சட்டம்?
இல்ல, அந்த ஆணவ கொலை நடந்துச்சு அப்படின்னா உடனடியாக அதில் நடவடிக்கை எடுப்பதற்கு, அதே மாதிரி வந்து அதை செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு பயம் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் எல்லாரும் தனி சட்டம் வேணும்னு சொல்றாங்க.
ம் சரி. அப்போது அப்போ இன்டெரக்டாக வந்து திமுக ஆட்சியில் கொலை என்னென்னா பண்ணிக்கலாம். கொலை பண்ணால் பத்து நாள் பொறுத்து ரிப்போர்ட் பண்ணால் போதும். போலீஸ்காரன்லாம் கொலையாப்பா, அது இருபது நாள் பொறுத்து வரலாம்ப்பா, அந்த ஆளை சிங்கப்பூருக்கு அனுப்புப்பா, அப்புறம் போ, அப்படி போ, அப்படி போகிறாங்கன்னு சொல்கிறாங்களா? ஆணவ கொலைன்னா உடனே எந்திரிச்சு ஓடுன்றாங்களா? என்ன இது? ஏதாவது லாஜிக் புரியுதா? கொலை, ஆணவ கொலை. ஆணவ கொலைன்றது மோட்டிவ், மோட்டிவ் பிஹைண்ட் the மர்டர்ன்றது அப்புறம் தெரியும். இப்போ நீங்கள் ஒரு பாடியை பார்த்தீங்கன்னா வெட்டுப்பட்டு இருந்ததுன்னா அது பேர் என்ன? கொலை. இன்வெஸ்டிகேஷனில் இன்கொஸ்ட்லாம் பார்த்து யார் வெட்டினா என்ன வெட்டினான்னு பார்த்தீங்கன்னா, ஓ இந்த அந்த குழந்தை பொண்ணுக்காக அப்படின்னு மோட்டிவ் அது. இதுக்கும் தனி சட்டத்துக்கும் ஏதாவது கொஞ்சம் சம்மந்தம் இருக்கா?